Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகாபெரிவா மகிமையில் புத்தர் நீதான் என்று பெரியவாளிடம் ஒரு பர்மியர் சொன்னதை தெரிந்து கொள்ளலாம். பொழுது விடிஞ்சு பொழுது போனால் நான் யாரை கண்டனம் பண்ணுறேனோ அந்த புத்தரை சொல்லி அவர் நீதான்னுட்டு போயிட்டான் என்று சொன்ன பெரியவா சங்கர ஜெகத்குருவாக இருந்து கொண்டு எவரை கண்டித்திருக்கிறாரோ அவராகவே தரிசனமும் உள் அனுபவமும் தருகிறார் ஒரு தனி ஜீவனுக்கு குருவாகும் போது. மகாபெரிவா மகிமையில் இன்று தெரிந்து கொள்ளலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் பெரியவா பீடாதிபத்தியம் ஏற்ற போதிலும் காஞ்சியிலுள்ள ஸ்ரீமடத்தில் முதல் வியாச பூஜை செய்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில்தான். அதனை சேர வந்த சாதுர் மாசத்தின் போதும் அது முடிந்த பிற்பாடும் கூட பல மாசங்கள் மௌனம் பூண்டிருந்தார். அதில் பெரும் பாகம் காஷ்ட மௌனம், அதாவது சிறிய அசைவும் இல்லாமல் கட்டையைப் போல் சமைந்திருப்பார். இச்சமயம் பார்த்து பர்மாவைச் சேர்ந்த ஒரு கோடீஸ்வரர் தரிசனத்திற்கு வந்தார். பௌத்த மதத்தில் தீவிர அனுஷ்டானமுள்ள அவருக்கு ஆன்மீகமாக ஒரு சங்கை, அதாவது ஐயம், அது பெரியவாளாலேயே தீரும் என்று சமிக்ஞை பெற்று தான் காஞ்சிக்கு வந்திருந்தார். பர்மியர் கூறியதை அவர் காதில் வாங்கியதாகவே குறிப்பு காணோம். பர்மியரும் பொறுத்து பொறுத்து பார்த்தார். அந்த நாள் ஸ்ரீமட manager C S Viswanatha Iyer வெள்ளை மனசுடன் சொல்லுவார், என்னால் தான் பொறுத்து கொள்ள முடியவில்லை, விஷயம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதில் அந்த பர்மாக்காரன் எத்தனை ஏக்கமும் துக்கமுமாய் இருக்கிறான் என்று ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கோடீஸ்வரனாய் இருக்கிறானே, வந்த காரியம் அனுகூலமானால் நம்ம கஜானாவை ரொப்பி விடுவானே, இந்த எஜமானரானால் இப்படி பண்ணுகிறாரே என்று எத்தனையோ முட்டி கொண்டு பார்த்தேன். ஒன்றும் அந்த கஷ்டத்திடம் பலிக்கவில்லை. தவித்து வேண்டிய சந்தேக நிவாரணத்தை பெறாமலே பர்மியர் ஊருக்கு திரும்ப வேண்டிய நேரமும் வந்தது. பெரியவாள் சந்நிதியில் இருந்த அளவும் தம்மை அவர் கவனித்ததாக தெரியாவிட்டாலும் அந்த சாநித்தியமே தமக்கு ஒரு பெரும் சாந்தியூட்டியதாக ஸ்ரீமடத்தினரிடம் அந்த பர்மியர் கூறி கடைசியாக ஒரு தரிசனம் செய்ய சென்றார். மடத்தின் கஜானாவையும் ஓரளவு நிரப்பிவிட்டு பெரியவா நேராக அவரை நோக்கினார். பல காலமாக புறப்பொருள் எதையும் உற்று நோக்காதிருந்த திருநயனங்களில் சூரியனின் ஒளியும் சந்திரனின் குழுமையும் கலந்து நர்த்தனமிட்டன.
பர்மியர் பரவசமானார். அழுதார், சிரித்தார், ஆடினார், பாடினார், பன்முறை பணிந்து எழுந்தார். சரேலென பெரியவாளை மிகவும் சமீபத்து அவருடைய காதோடு காதாக ஏதோ விம்மி விம்மி கூறினார். பல காலமாக நெகிழாதிருந்த திரு அதரங்கள் தாமரை மலர்வதைப் போல திருநகை புரிந்தன. பூமியில் கால் பாவாமலே பர்மியர் ஆனந்தமாக அகன்றார். அவருடைய இதய கஜானா நிரம்பிவிட்ட இரும்போது. மாதங்கள் கடந்து பெரியவா பேச்சுலகுக்கு திரும்பினார். சுவாதீன பக்தர்கள் சிலர் அன்று பர்மியர் அழுது சிரித்து ஆடி பாடும்படி என்ன நேர்ந்தது என்று அவர் சொல்லித்தான் ஆக வேண்டும் என்று அடம்பிடித்தனர். அவரும் அதற்கு மேல் அடம்பிடித்தார். அது பற்றி சொல்வதில்லை என்று. அவனுக்கு என்ன ஆச்சுன்னு எனக்கு எப்படி தெரியும், அவனையே போய் கேட்டுக்கோங்கோ என்றார் பெரியவா. சரி பெரியவா காதுல அவர் என்னமோ சொல்லி பெரியவா அதை அங்கீகாரம் பண்ணிண்டு சிரிச்சேலே, அதுவாது என்னன்னு பெரியவா சொல்லலாமே என்றார் அவர்களில் ஒரு அதிசுவாதீன அடியார். அதுவா என்று பெரியவாள் சற்றென்று விஷயத்தை கொட்டிவிட்டார். குறும்பு கொப்பளிக்க. பொழுது விடிஞ்சு பொழுது போனா நான் யாரை கண்டனம் பண்றேனோ அந்த புத்தரை சொல்லி அவர் நீதான்னுட்டு போயிட்டான். சங்கர மடத்தின் ஜகத்குருவாக இருந்து கொண்டு எவரை கண்டித்திருக்கிறாரோ அவராகவே தரிசனமும் உள் அனுபவமும் தருகிறார் ஒரு தனி ஜீவனுக்கு குருவாகும் போது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம்.